Tamil Nadu நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லாருக்கும் எல்லாம்.
பக்தர்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்துவதற்கும் திருக்கோயிலுடைய திருவிழாக்களின் போதும் மரத்தேர்கள், வெள்ளித்தேர்கள், தங்கத்தேர்கள் வீதி உலா வருவது தொன்று தொட்டு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்த அடையாளம் காட்டிவிட்டு சென்ற இந்த தேர் பவனி என்பதை திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு வகையில் திருப்பணிகள் மேற்கொள்வது, பழுதடைந்திருக்கின்ற திருத்தேர்களை புதுப்பிப்பது, பக்தர்களுடைய கோரிக்கைக்கேற்ப புதிய தேர்களை கட்டுமானிப்பது, திருத்தேர்கள் பாதுகாப்பிற்காக திருக்கொட்டகைகள் அமைப்பது என்று பல்வேறு வகையில் இந்த திருத்தேர் நடவடிக்கையில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த திருத்தேர் பவனி என்பது வெகு விமர்சையாக பக்தர்களுடைய தேவைக்கு ஏற்றாற்போல் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் திருத்தேர்கள் என்று எடுத்துக்கொண்டால் மராமத்து பணிகளுக்கு மாத்திரம் எழுபத்தி ஓரு கோடியே ஐம்பத்தி ஓரு லட்சம் செலவில் நூற்றி பதினாலு திருத்தேர்கள் நூற்றி பத்து திருக்கோயில்களுக்கு புதிதாக திருத்தேர்கள் அமைப்பதற்கு, திருத்தேர்கள் பழுது நீக்குவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் மராமத்து தேர்கள் என்று எடுத்துக்கொண்டால் பதினாறு புள்ளி ரெண்டு பூஜ்ஜியம் கோடி செலவில் அறுபத்தி நாலு மரத்தேர்கள் மராமத்து பணிகளுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பணிகள் நடந்து வருகின்றன. இதற்கு ஐம்பது சதவீதத்திற்கு மேலாக மராமத்து பணிகள் நிறைவுற்று பக்தர்களுடைய நேர்த்திக் கடனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றது. அதே வகையில் இந்த ஆட்சி எல்லா வகையிலும் மக்களுக்கு மாத்திரமல்ல, திரு திருத்தேருடைய திருக்கொட்டகையில் அமைத்து திருத்தேர்களை பாதுகாக்கின்ற ஒரு நடவடிக்கையாக இருபத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஓரு கோடி ரூபாய் செலவில் நூற்றி எண்பத்தி மூன்று திருத்தேர் கொட்டகைகள் அமைப்பதற்கு திருத்தேர்கள் நீண்ட காலம் பக்தர்களுடைய நேர்த்திக்கடனுக்கு பயன்படுக வேண்டும் என்ற நோக்கத்திற்காக திருத்தேர்களை பாதுகாக்கின்ற வண்ணம் திருத்தேர் கொட்டகைகள் அமைத்து வரப்படுகின்றன. இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஐந்து திருக்கோயில்களில் தங்கரதம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அவை ரூபாய் முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் செலவில் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக அந்த ஐந்து தங்கத்தேர்களும் திருவிழா அம்மனுக்கு வரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த க இந்த இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அறிவிக்கப்பட்ட திருத்தேர்களில் பெரியபாளையத்தம்மன் அருள்மிகு பவானி அம்மன் திருக்கோயிலில் திருத்தேர் என்பது சுமார் ஒன்பது கோடி ரூபாய் செலவில் வடிவமைக்கப்பட்டு பக்தர்களுடைய பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் வெள்ளித்தேரை எடுத்துக்கொண்டால் ஒன்பது வெள்ளித்தேர்கள் இருபத்தி ஒன்பது கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் வடிவமைக்கப்பட்டு வருகின்றது. அதில் முதல் வெள்ளித்தேர் என்பது திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலில் வடிவமைக்கப்பட்டு பக்தர்களுடைய நேர்த்திக்கடனுக்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் மிக ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான இந்த திருவேட்டீஸ்வரர் திருக்கோயிலுக்கு சுமார் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட மரத்தேர் சிதலமடைந்திருந்தது. அதற்கு பதிலாக புதிய தேர் வேண்டும் என்று இந்த பகுதி வாழ் மக்கள் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய அருமையண்ணன் தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin அவரிடம் வைத்த வேண்டுகோளுக்கிணங்க எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு புதிய மரத்தேர் அறிவிக்கப்பட்டு அதற்குண்டான பணிகள் துவக்கப்பட்டு இன்றைக்கு இந்த திருக்கோயிலுடைய திருத்தேர் பக்தர்களுடைய நேர்த்திக்கடனுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. சொல்வதை செய்கின்ற அரசு, செய்வதை சொல்லுகின்ற அரசு என்பதற்கு இந்த திருத்தேரே ஒரு உதாரணம். ஏற்கனவே பழுதடைந்திருக்கின்ற அந்த திருத்தேரை அம்மன் வீதி உலாவிற்கு மரமாத்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அந்த திருத்தேரும் பயன்பாட்டிற்கு வரும். இந்த திருக்கோயிலுடைய திருத்தேருக்கு இந்த திருக்கோயிலுக்கு ஒரு வரலாறு உண்டு. நம்முடைய ஆற்காடு நவாப் அவர்களுடைய அந்த தலைமையிலே இருக்கின்ற அந்த குடும்பத்திலிருந்து தினம்தோறும் அர்த்தஜாம பூஜைக்கு பாலை இப்பொழுதும் தொடர்ந்து அளித்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல் வரலாற்று சிறப்புமிக்க இந்து இஸ்லாமியர்கள் ஒற்றுமையை வலியுறுத்துகின்ற இந்த திருக்கோயிலுக்கு திருப்பணிகளும் கூடிய விரைவில் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது. இன்றைக்கு மகிழ்ச்சியோடு இந்த மாவட்டத்துடைய செயலாளர், மாநகராட்சியினுடைய பணிகள் குழுவுடைய நிலைக்குழு தலைவர் அன்பிற்கினிய சிற்றரசு அவர்களும், மண்டல குழு தலைவர் அன்பிற்கினிய நம்முடைய மதன் மோகன் அவர்களும், முன்னாள் பெருநகரத்தினுடைய வருவாய்த்துறை அலுவலர் சுகுமார் அவர்களும், எங்கள் துறையினுடைய இணை ஆணையாளர் ரேணுகாதேவி அவர்களும் ஒருங்கிணைந்து இந்த திருப்பணி நிகழ்ச்சிகளை சிறப்பாக செய்ததற்கு பக்தர்கள் மகிழ்ச்சியோடு மாண்புமிகு முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் தங்களுடைய மகிழ்ச்சியை இறையன்பர்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வது எங்களுக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது. இதற்கு முன்பு நான்கு ஆண்டுகள் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேர்த்தியோடும் விரைவாகவும் மக்களுடைய பக்தருடைய பயன்பாட்டிற்கு அர்ப்பணிப்பதற்குண்டான ஆய்வுக் கூட்டங்களை தொடர்ந்து நடத்தியிருக்கின்றார். அவர் வழியிலே அதன் வழியிலே இந்த ஆண்டு கூட ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருக்கோயில்கள், நம்முடைய மன்னர்கள் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷமான அந்த திருக்கோயிலுக்கு ஏற்கனவே முந்நூறு கோடி ரூபாயை அரசிலிருந்து மானியமாக வழங்கியிருந்தார். இந்த ஆண்டு நூற்றி இருபத்தி ஐந்து கோடியை வழங்கியிருக்கின்றார். ஒட்டுமொத்தமாக நானூற்றி இருபத்தி ஐந்து கோடியை அந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில் திருப்பணிக்கு அளித்திருக்கின்றார்கள். அதில் நூற்றி இருபது கோடி பக்தர்களுடைய பங்களிப்பும் திருக்கோயிலுடைய பங்களிப்பும் அதில் இணைத்து பார்த்தால் ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் அந்த ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருக்கோயிலுடைய பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இதுவரையில் முப்பத்தி ஒம்பது திருக்கோயில்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயிலுடைய திருப்பணிகள் முடிவுற்றிருக்கின்றது. மானிய கோரிக்கையிலும் ஏராளமான அறிவிப்புகளை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வெளியிட உத்தரவிட்டிருக்கின்றார்கள். மகிழ்ச்சியோடு இறையன்பர்கள் எப்படி இந்த நிதிநிலை அறிக்கையை தமிழகம் தாண்டி ஒன்றியம் தாண்டி உலக அளவிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மதிநுட்பத்தால் கொண்டு வரப்பட்ட இந்த நிதிநிலை அறிக்கை ஏழை எளிய மக்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள், குறிப்பாக வறுமை கோட்டிற்கு கீழே வசிக்கின்ற மக்கள், குறிப்பாக பெண்களுடைய மேம்பாட்டிற்கு கல்வி வளர்ச்சிக்காக மாண்புமிகு முதல்வர் அளித்திருக்கின்ற இந்த நேர்த்தியான நிதிநிலை அறிக்கை போல் எங்களுடைய இந்து சமய அறநிலையத்துறைக்கும் மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதல்படி பக்தர்கள் மகிழக்கூடிய அளவிலே சிறப்பான ஒரு மானிய கோரிக்கையை இந்த ஆண்டு அடுத்த மாதம் பதினேழாம் தேதி தாக்கல் செய்வோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.